சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசாவின் பேரழிவுக்கு காரணமாகும் எகிப்து மக்களை ரஃபாவிற்குள் அடைத்து வைத்து கொலை செய்ய பிளான், நெதன்யாகு குற்றம் சாட்டல், இஸ்ரேல் மீது ஈரானின் அடுத்த தாக்குதல் தொடங்கியது, அபு ஒபைடா சொன்ன முக்கிய விடயங்கள், யுத்தத்தில் இஸ்ரேல் படைகளை தெறிக்க விடுகின்றார்களா, உக்ரைனின் ராட்சத ட்ரோன் தாக்குதல், நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலினை மையமாக வைத்துக் கொண்டு ஒரு பெரிய உலக பேரழிவு ஏற்பட போவதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிக்கையில், ரஃபாவில் உள்ள மக்களுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஐநா உதவி அமைப்புகள் சொல்வதை போல் அல்லாமல் காசா மக்களுக்கு என்னென்ன உதவி பொருட்கள் வேண்டுமோ அதனை பார்த்து பார்த்து செய்கிறோம். ஆனால் ரஃபா எல்லையை ஒட்டியுள்ள பிற நாடுகள் நாங்கள் செய்யும் உதவிகளை கூட செய்வதில்லை என தெரிவித்துள்ளார். அதாவது ரஃபா எல்லையில் உள்ள எகிப்து எதற்காக அவர்களின் எல்லையினை மூடி வைக்க வேண்டும் என நெதன்யாகு கேள்வி எழுப்பியுள்ளார். நாங்கள் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிராக போரினை மேற்கொண்டு வரும் போது அங்குள்ள மக்களை தனது நாட்டிற்குள் வரவிடாமல் எகிப்து தனது கடவைகளை மூடிக்கொண்டுள்ளது. இதனால் மக்கள் ரஃபாவிற்குள்ளேயே சிக்கி தவிக்கின்றார்கள். அதன் பின்னர் மக்களை நாம் அழிக்கின்றோம் என்று கூறுவது எவ்வகையில் அர்த்தமாகும் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் எது எப்படி வேண்டுமென்றாலும் நடக்கட்டும், இது எங்கள் பிரச்சனை அல்ல. காசா மக்களாவது எகிப்தாவது, நான் இப்பிரச்சனையில் தலையிட விரும்பவில்லை. நான் எந்த ஒரு காசா மக்களையும் பணைய கைதிகளாக பிடிக்கவில்லை. நாங்கள் நினைத்தால் காசா மக்களை பணைய கைதிகளாக பிடித்து ஹமாஸிற்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் அப்படி இஸ்ரேல் செய்தால் ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். ஆனால் நிச்சயம் காசாவில் இஸ்ரேலின் இராணுவ ஆட்சி நடைபெறும். எங்கள் இராணுவ ஆட்சியை நிலைநாட்டுவோம் என தெரிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் யுத்தத்தின் பின்னரான காசாவில் இஸ்ரேலின் இராணுவ ஆட்சி நடைபெறுவதை நான் விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். இதை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேல் பிரதமரின் கருத்துக்கும் இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரியின் கருத்திற்கும் இடையில் பாரிய முரண்பாடு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா பகுதியில் நடந்த போரின் போது இஸ்ரேல் மீதான பெரும்பாலான தாக்குதல்கள் பலஸ்தீனிய ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் மற்றும் லெபனான் எல்லையில் ஈரானிய ஆதரவு ஹிஸ்புல்லா படைகள் உள்ளிட்ட பலஸ்தீனிய இயக்கங்களிலிருந்து மேற்கொள்ளப்பட்டவை. ஈரானிய ஆதரவு ஹவுதிகளின் கவனம் வணிக கப்பல்களில் உள்ளது. ஆனால் போர் தொடங்கியதிலிருந்து ஈரானிய ஆதரவு ஈராக்கிய ஷியா போராளிகள் பெரிய அளவில் தாக்குதல்களை நடத்தவில்லை. எப்போதாவது ஓரிரு தாக்குதல்களை நடத்தினார்கள், அவையும் மிகச்சிறிய அளவிலேயே இருந்தது. ஆனால் தற்போது ஈரான் தனது போர் உத்திமுறையினை மாற்றியுள்ளது. அதாவது தற்போது ஈரானிய ஆதரவு ஈராக்கிய ஷியா போராளிகள் குழுக்களை முற்றிலுமாக இஸ்ரேலினை தாக்குமாறு உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் ஈரானிய ஆதரவு ஈராக்கிய ஷியா போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது இருபத்தி எட்டு தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலின் ராணுவ பிரிவான ஐ டி எஃப் தெரிவித்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் ஈரானிய ஆதரவு ஈராக்கிய ஷியா போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது பத்தொன்பது தாக்குதல்களுக்கு மட்டுமே பொறுப்பேற்றுள்ள நிலையில் தற்போது ஒரு வாரத்தில் மட்டும் இருபத்தி எட்டு தாக்குதல்கள் என்பது கணிசமான முறையில் அதிகமானதாகும். கடந்த காலங்களில் மத்திய கிழக்கில் ஆதிக்கம் செலுத்தி வரும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய அரபு நாடுகளுடனான தாக்குதலில் இந்த ஷியா போராளி பிரிவினை பயன்படுத்தி அதில் வெற்றியும் கண்டது ஈரான். இதன்படி ஈரான் இஸ்ரேல் மீது தற்போது ஷியா போராளிகளை வைத்து புதிய அளவிலான தாக்குதலினை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரால் இடைமறிக்கப்படுவதாகவும் வழியிலேயே அழிக்கப்படுவதாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் ஈராக்கில் ஷியா படைப்பிரிவு பயன்படுத்திய ஒரு கட்டிடத்தினை அழித்ததாக தெரிவித்துள்ளது. ஈராக்கிய ஷியா பிரிவு இயக்கங்கள் சிரியாவில் இருந்துதான் இஸ்ரேல் மீது தமது தாக்குதலை நடத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஹமாஸின் முக்கிய படைப்பிரிவான அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைடா ஓர் அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். அதில் கூறப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் பற்றி தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எங்கள் போராளிகள் பத்து நாட்களுக்குள் காசாவில் உள்ள போர் முனைகளில் நூறு இஸ்ரேலிய ராணுவ வாகனங்களை குறிவைத்தனர். இஸ்ரேலிய எதிரிகள் மீண்டும் நரகத்தில் நுழைந்து தற்போது எமது வலுவான எதிர்ப்பை எதிர்நோக்குகின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். எமது எதிரியான இஸ்ரேலின் அதன் ஊடுருவலின் அனைத்து பகுதிகளிலும் டசின் கணக்கானவர்களை இழந்துள்ளனர். ஆனால் அவர்கள் அதன் இழப்புகளின் ஒரு பகுதியை மாத்திரமே வெளியுலகிற்கு அறிவிக்கின்றனர். ஆனால் நாம் விரும்புவது அதைவிட மிகவும் பெரிய அவனது இழப்புகளை ஆகும் என தெரிவித்துள்ளார். நமது போராளிகள் தங்கள் வசமுள்ள அனைத்து வகையான ஆயுதங்களையும் பயன்படுத்தி மிக தீவிரத்துடன் போர் முனைகளில் எதிரிகளை எதிர்கொள்கின்றார்கள் என தங்கள் செய்யும் யுத்தத்தின் தீவிரத்தை அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைடா இந்த அறிக்கையின் மூலம் கூறியுள்ளார். இதேவேளை காசாவில் நடந்து வரும் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு மத்தியில் பலஸ்தீன மக்களுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தி ஏமனில் உள்ள சனாவில் தெருக்களில் பெரும் மக்கள் கூட்டம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மறுபுறம் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பை கூறும்போது இருபது அமெரிக்க டாக்டர்கள் காசாவில் சிக்கியிருந்தனர். அவர்களில் பதினேழு அமெரிக்க டாக்டர்கள் மீட்கப்பட்டு விட்டனர். அவர்கள் அனைவரும் காசாவில் இருந்து வெளியேற விருப்பம் தெரிவித்தனர். மற்ற மூன்று பேர் தாங்கள் காசாவில் தொடர்ந்து பணியாற்ற விரும்புவதாக இணக்கம் தெரிவித்து அங்கேயே தங்கிக் கொண்டதாக தெரிவித்துள்ளார். காசாவில் இருந்து வெளியேற வேண்டும் என விரும்பியவர்கள் வெளியேறி வந்துவிட்டனர் என நான் உறுதி கூற முடியும் என்று கூறியுள்ளார். ரஃபா பகுதியை கடந்த வாரம் இஸ்ரேலின் ராணுவம் கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து ரஃபா எல்லையை கடந்து செல்லும் பகுதி மூடப்பட்டது. இந்த பகுதியின் வழியேதான் வெளிநாட்டில் இருந்து உதவிகளை மேற்கொள்வதற்கான பணிகளுக்கான ஊழியர்கள் உள்ளே வரவும் வெளியே செல்லவும் முடியும். இந்த பகுதியை மீண்டும் திறப்பதற்கான இஸ்ரேல் மற்றும் எகிப்து அதிகாரிகள் இடையேயான ஒப்பந்தம் நிறைவேறாமல் தோல்வியில் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய நீதி அமைச்சக அதிகாரி கிளாட் நோம் இஸ்ரேல் இனப்படுகொலை மாநாட்டை மீறியதாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்காவின் வழக்கை உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இனப்படுகொலையின் கொடூரமான குற்றச்சாட்டை தாம் கேலி செய்வதாகவும் நோம் கூறியுள்ளார். மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை நோக்கினால் உக்ரைன் ராட்சத ட்ரோன் தாக்குதல் நடாத்தியதாக ரஷ்யா குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளது. இதன்படி உக்ரைன் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் தென் ரஷ்யா மற்றும் கிரிமியாவை குறிவைத்து பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இரவு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இடைமறித்ததாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிகாரிகள் இதனை உறுதிப்படுத்தினால் நடந்து வரும் மோதலில் இது ஒரு திருப்புமுனையாக கருதப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவே உக்ரைனால் இதுவரை நடத்தப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் என்று கருதப்படுகிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தகவலின்படி கிரிமியாவில் ஐம்பத்தி ஒரு ட்ரோன்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. உக்ரைனுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் கிராஸ்னோடார் கிராய் பகுதியில் மேலும் நாற்பத்தி நான்கு ட்ரோன்கள் இடைமறிக்கப்பட்டன. மீதமுள்ள ட்ரோன்கள் பெல்கோரோட், குர்ஸ்க் மற்றும் கருங்கடலில் சுட்டு வீழ்த்தப்பட்டன. உக்ரைனின் தாக்குதல்களால் கிரிமியாவின் செவஸ்டோபோலில் உள்ள ஒரு மின் நிலையம் சேதமடைந்ததாகவும் இதனால் மின்தடை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தென் ரஷ்யாவில் ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உக்ரைனில் ரஷ்யா நிலப்பரப்பை கைப்பற்றி வரும் நிலையில் இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது மாஸ்கோவின் தாக்குதலை எதிர்கொள்ள கீவ் மேற்கொண்ட பதிலடியாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.